V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் மிக மிக முக்கிய செய்திகள் வாசிப்பது V M Khaleelur Rahman. உலகம். ஈரான் இஸ்ரேல் இடையே சண்டை நிறுத்தம். அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு இந்தியா வரவேற்பு. இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு முழுமையாக ஒப்புக்கொண்டதை வரவேற்று மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு ஆசிய பகுதியில் உள்ள இருபெரும் நாடுகளான இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த இரு வார காலமாக கடும் சண்டை நீடித்தது. அதில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஈரானில் உள்ள அணுசக்தி மையங்கள் மீது ஞாயிற்றுக்கிழமை மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக கத்தார் ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் மீது ஈரான் திங்கட்கிழமை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி இரவில் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு முழுமையாக ஒப்புக்கொண்டதாக திடீரென அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதனை வரவேற்று மத்திய அரசு தரப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: ஈரான் இஸ்ரேல் இடையேயான சண்டை விவகாரத்தில் கடந்த ஓரிரவில் நடைபெற்ற மேம்பாடுகளை இந்தியா உற்று நோக்கி வந்துள்ளது. அதில் ஈரானில் உள்ள அணுசக்தி தளவாடங்கள் மீதான அமெரிக்காவின் நடவடிக்கை, அதற்கு ஈரான் பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது எடுத்த நடவடிக்கை ஆகியவை கவனிக்கத்தக்கவை. இவை அப்பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை நீடிப்பது குறித்த கவலையை ஏற்படுத்தினாலும் இப்போது ஈரானும் இஸ்ரேலும் சண்டை நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதை இந்தியா வரவேற்கிறது. இதில் அமெரிக்கா கத்தார் ஆற்றிய பங்கு வரவேற்கத்தக்கது. இப்பிராந்தியத்தில் நிலவும் சண்டைக்கு தீர்வு காண பேச்சுவார்த்தைகள் மற்றும் தூதரக ரீதியிலான நடவடிக்கைகளை விடுத்து வேறு எதுவும் சண்டைக்கு முடிவு கட்ட மாற்றாக அமையாதென்பதை இந்தியா மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி கொள்ளுகிறது. இப்பிராந்தியத்தில் அமைதி நடவடிக்கைகளுக்கு இந்தியா துணை நிற்கிறது. இதில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பும் நிலைத்தன்மைக்காகவும் நீடித்த அமைதி நிலவும் செயலாற்றுவார்கள் என்று நம்புகிறோம். இவ்வாறு வெளியுறவு விவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக. இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்தால் அதை மதிப்போம் ஈரான். இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்தால் அதை ஈரான் மதிக்கும் என அந்நாட்டு அதிபர் மசூத் பெசெஷ்கியான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையே பனிரெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த மோதல் இன்றுடன் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இனி இரண்டு நாடுகளும் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டார். எனினும் அதிபர் ட்ரம்பின் போர் நிறுத்த அறிவிப்பையும் மீறி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்குள் இஸ்ரேல் தனது வான்வழி தாக்குதலை நிறுத்தினால் ஈரானும் பதில் தாக்குதலை நிறுத்தும் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருந்தார். அதிபர் ட்ரம்பின் போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகு ஈரான் தரப்பில் இருந்து போர் நிறுத்தம் தொடர்பாக கூறப்பட்ட முதல் கருத்து இதுவாகும். எனினும் தங்கள் இராணுவ தளத்தின் மீது ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்தால் அதனை மதிப்போம் என ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியான் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் எச்சரிக்கை. போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின் இஸ்ரேல் ஈரானின் செயல்பாடுகள் மிகப்பெரிய விதிமீறல் நடவடிக்கையாகும். இஸ்ரேல் தமது தாக்குதல் திட்டங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என பதிவிட்டுள்ளார். இதோடு மட்டுமின்றி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உடன் தொலைபேசி வாயிலாகவும் பேசினார். நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளாகும். நன்றி. Thanks for your listening. आपने सुना, बहुत बहुत शुक्रिया।